நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லார்கிட்டையும் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே சில சமயம் இந்த கெட்ட பழக்கம் அடிக்கடி வந்து போகும். அதுதான் இந்த தள்ளி போடுற பழக்கம். இந்த பழக்கம் என்ன அந்த அளவுக்கு பெரிய குற்றமானு கேட்டால் ஓரளவுக்கு இல்லை தான், நீங்கள் பாதிக்கப்படாத வரைக்கும். ஆனாலும் சில பேரோட வாழ்க்கையில இந்த தள்ளி போடுற பழக்கம் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு வேலையை சரியான நேரத்தில் செய்யாததுனால மிகப்பெரிய வலியும் வேதனையும் இந்த தள்ளி போடுற பழக்கத்தினால அவங்க அனுபவிச்சிருக்கலாம். அந்த விஷயத்தை அப்பவே செஞ்சிருக்கலாம், இப்போ செய்யாம கஷ்டப்படுறமேன்னு நினைச்சு வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த தள்ளி போடுற பழக்கம் சிறுக சிறுக பாதிப்பு ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த பழக்கம் இருந்தாலே நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை உடனே செய்ய மாட்டீங்க. எல்லா வேலைகளையும் தாமதமாக தான் செய்வீங்க. ஏன்னா இந்த தள்ளி போடுற பழக்கம் உங்களை அப்போதைக்கு அந்த வேலையை செய்யாம தள்ளி வைக்கும். ஏன்னா உங்க மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு சௌகரியம் தேவைப்படுது. அதாவது உங்க மனசும் உடம்பும் உழைக்க விரும்பல, கஷ்டப்பட விரும்பல, அந்த வேலையை அப்போதைக்கு செய்ய விரும்பல. அதை இந்த தள்ளி போடுற பழக்கம் பயன்படுத்திக்குது. ஆனால் இது ஒரு தவறான பழக்கம், நம்ம மாற்றிக்க வேண்டிய ஒரு பழக்கம் இது. ஏன்னா இந்த மாதிரி தள்ளி வைக்கிற ஒவ்வொரு வேலையும் சிறுக சிறுக சேர்ந்து ஒரு நாள் அதிக அளவாக மாறி இருக்கும். இந்த அதிகப்படியான வேலையை ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயோ இல்லை குறிப்பிட்ட நாள்லையோ செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தையும் கோபத்தையும் எரிச்சலையும் உண்டு பண்ணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தா அந்த வேலையை அப்பயே செஞ்சு முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மன உளைச்சலும் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த அளவுக்கு நம்மளோட மன நிம்மதி கெடுக்கிற இந்த தள்ளி போடுற பழக்கத்தை எப்படி நாம ஒழிக்கிறது? தேவையில்லாத செடியை அடியோடு அழிக்கிறதுக்கு நாம் அதை வேரோடு பிடுங்குற மாதிரி இந்த தேவையில்லாத தள்ளி போடுற பழக்கத்தை ஒழிக்கிறதுக்கும் அதோட அடிப்படை காரணத்தை கண்டுபிடிச்சி அதை சரி செய்யலாம் வாங்க.
Stay positive, stay forward. இது Prime Talk Family.
First point, மன சோர்வு அடையாதீர்கள். ஒரு வேலையை நாம் அந்த நேரத்தில் செய்யாம தள்ளி வைக்கிறதுக்கு முக்கியமான முதல் காரணம் நம்ம மனசு தான். ஏன்னா நம்ம மனசு அந்த விஷயத்தை செய்யறதுக்கு விரும்பல. நம்ம என்னதான் அந்த வேலையை செய்யணும்னு நினைச்சாலும் மனசோட ஒத்துழைப்பு அதுக்கு கட்டாயம் தேவை. ஏன்னா ஒருவேளை நம்ம மனசு சோம்பலா இருந்தாலோ இல்லைன்னா நம்ம மனசு அந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலோ நம்மளால அந்த வேலையை செய்யவே முடியாது, செய்ய தொடங்கவும் முடியாது. அப்போ நம்மளால ஒரு வேலையை செய்ய முடியலன்னா அதுக்கு அடிப்படையான காரணம் நம்ம மனசுக்கு அந்த விஷயத்தை செய்யறதுக்கு ஈடுபாடோ விருப்பமோ இல்லைன்னு தான் அர்த்தம். நம்ம மனசை சரியா கவனிச்சாலே இல்லை அதை சரியா பழக்கப்படுத்தினாலே எந்த விஷயத்தையும் தடங்கள் இல்லாம நாம ஆரம்பிக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம செய்யறப்போ அதுல உங்க மனசோட ஈடுபாடும் ரொம்ப அவசியம். மன ஈடுபாட்டோட ஒரு விஷயத்தை செய்யறப்போ அந்த விஷயத்தினால ஏற்படுற களைப்பு உங்க கண்ணுக்கே தெரியாது. அந்த விஷயத்தை நீங்க உற்சாகமாகவும் செய்வீங்க. இந்த உற்சாகம் நீங்க செய்யற வேலைக்கான முடிவை உங்களுக்கு சாதகமாகவும் மாத்தலாம். அப்போ எல்லா விஷயத்துக்கும் அடிப்படை காரணமான இந்த மனசை நமக்கு ஏத்த மாதிரி பழக்கப்படுத்துறதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா மனசை நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கணும். இது ஒரே நாள்ல செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்லைதான். ஆனா தொடர்ச்சியான பழக்கத்து மூலமா உங்க மனசை உங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்பட வைக்கலாம். அப்போ ஒரு வேலையை செய்யறப்போ உங்க மனசு சோம்பலா இருந்தாலோ இல்ல வேலையை தள்ளி போட வச்சாலோ மனசை அது கட்டுப்பாட்டில் விடாம உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள மனசை வச்சு உறுதியா அந்த வேலையை தொடங்குங்க. செகண்ட் பாயிண்ட், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருங்கள். நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம எப்பவும் சுறுசுறுப்பாக தான் செய்வோம். அங்கே சோம்பலுக்கு இடமே கிடைக்காது. உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி அந்த பிடிச்ச வேலையை சரியா செஞ்சு முடிப்பீங்க. இந்த சுறுசுறுப்பு நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் உங்களுக்கு இருக்கணும். மனசுல ஏற்படுற சோம்பலை ஒழிக்கிறதுக்கும் தள்ளி போடுற பழக்கத்தை தள்ளி போடுறதுக்கும் இந்த சுறுசுறுப்பு அத்தியாவசியமான ஒன்று. இந்த சுறுசுறுப்பு நீங்க செய்யற வேலைக்கான நேரத்தை குறைக்கும். எப்படின்னா, இந்த சுறுசுறுப்பு வந்தாலே உங்க மூளையும் உடம்பும் துரிதமா செயல்பட ஆரம்பிக்கும். அது செய்யற வேலையை சீக்கிரமா செய்யறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும். சில சமயங்கள்ல நம்ம சீக்கிரமா செஞ்சு முடிக்கிற ஒரு வேலையை செய்யறதுக்கு நம்ம ரொம்ப நேரம் எடுத்திருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு அந்த விஷயத்து மேல ஆர்வமும் சுறுசுறுப்பும் அதிகமா இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த ஆர்வமும் சுறுசுறுப்பும் இணையும் போது நம்ம வேலையை சீக்கிரமா செய்யறது மட்டும் இல்லாம அதிகமான வேலையும் செய்ய முடியும். நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அது படிக்கிறதானாலும் சரி, இல்லை வேலை செய்யறதானாலும் சரி, இல்லை தொழில் செய்யறதானாலும் சரி, எந்த ஒரு சின்ன வேலையா இருந்தாலுமே அந்த வேலையை ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்யுங்க. சுறுசுறுப்பு இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலை உங்கள் நேரத்தை அதிகப்படியாக வீணடிக்கும். செய்யலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகத்திலே செய்கிற வேலை உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த முடிவுகள் சரியாக வராமல் இருக்கிறதுக்கும் வழிவகுக்கும். அதனால செய்கிற எல்லா வேலைகளையும் முடிஞ்ச வரைக்கும் ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்யுங்க. தேர்ட் பாயிண்ட், எண்ணத்தில் உறுதியாக இருங்கள். நம்ம மனசுல உதிக்கிற இந்த எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. எண்ணங்கள் உறுதியாக இருக்கிறப்போ செயலும் உறுதியாகும். ஒரு சிற்பி அவரோட எண்ணத்துல உறுதியா இருந்ததுனால வெறும் கல்லை அழகான ஒரு சிற்பமா மாற்ற முடிஞ்சுது. நீங்களும் உங்க எண்ணத்துல உறுதியா இருக்கணும். ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்க மனசுல உதிச்சிருக்கும். அந்த எண்ணத்துக்கு உயிர் கொடுத்து அதை வலிமையாக்குங்க. நினைச்ச வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இடையில என்ன தடைகள் வந்தாலும் அந்த தடையை தாண்டி நினைச்ச வேலையை கடைசி வரை சரியா செஞ்சு முடிப்பேன் அப்படின்றதுல உறுதியா இருங்க. ஏன்னா அந்த உறுதி எல்லா தடைகளையும் சமாளிக்கும். எந்த புது பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கான தீர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால மனசுல உறுதி வேணும், எண்ணத்துலயும் உறுதி வேணும். எடுத்த வேலையை கடைசி வரை செஞ்சு முடிப்பேன்ற இந்த உறுதி சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்தியும் அமைக்கும். ஒருவேளை தொடங்கும் போது இந்த தள்ளி போடுற பழக்கம் குறுக்கிட்டா அதை தூள் தூளாக்கிட்டு முன்னேறும் இந்த மன உறுதி. மனுஷனா பிறந்தா உங்க வாழ்க்கை மாற்றத்துக்கு நீங்க போராடி தான் ஆகணும். போராடுறதுக்கு தயாரா இல்லைன்னா உங்க வாழ்க்கையே மாறாது. வர எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சியோ இல்லை தாண்டியோ நம்ம கடந்து தான் ஆகணும். அது எல்லாத்துக்கும் உங்க மனசை தயார்படுத்துங்க. எப்பவும் செய்யற எல்லா விஷயத்தையும் தைரியமா செய்யுங்க, துணிச்சலா ஆரம்பிங்க. முடிஞ்சவரை யாரோட துணையும் ஆதரவையும் தேடாம உங்க மனசை மட்டும் முழுசா நம்பி மன வலிமையோட வேலையை தொடங்குங்க. ஃபோர்த் பாயிண்ட், எதிர்மறை எண்ணத்தை ஒழியுங்கள். நம்ம மனசுல தோன்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் ஒவ்வொரு விதமான விளைவுகளை நம்ம மனசுல ஏற்படுத்தும். ஒரு சின்ன தடங்களும் பெரிய பாதிப்புகளை உங்க மனசுல ஏற்படுத்தலாம். அது ஒரு சின்ன தடங்களா இருக்கலாம், ஆனா அது நீங்க செய்ய போற காரியத்து மேல நீங்க வச்சிருக்கிற உறுதியை உடைக்கும். அதனால மனசை தெளிவா வச்சிருங்க.
மனசை தெளிவாக வச்சிருந்தாலே மனசுல தோன்ற எண்ணங்களும் தெளிவாக தான் இருக்கும். எப்பவும் உங்க மனசுல முடியுன்ற எண்ணத்துக்கு மட்டும் இடம் கொடுங்க. எப்பவும் அதே நினப்புலேயே இருங்க. என்னால எதையும் செய்ய முடியும் அப்படின்ற நினப்போடையே இருங்க. ஒரு விஷயத்த நம்ம அடிக்கடி நினைக்கும் போதும் இல்லை செய்யும் போதும் அந்த விஷயம் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிரும். பதிஞ்ச பிறகு அந்த விஷயம் உங்களோட அனுமதி இல்லாம தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால இந்த முடியுன்ற எண்ணத்தையும் உங்க ஆழ் மனசுல தெளிவா பதிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்க ஆழ் மனசு உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்க வளர்ச்சிக்காக நேர்மறையான எண்ணத்துல செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம மனசுல தேவையே இல்லாத நம்ம வளர்ச்சியை தடுக்கிற ஒரு எண்ணம் இருக்குன்னா அது இந்த எதிர்மறையான எண்ணம் தான். அதாவது என்னால செய்ய முடியாது அப்படின்ற எண்ணம். இந்த எண்ணம் எப்பவும் உங்க மனசுல வரவே கூடாது. இந்த இயற்கை நம்ம எல்லாரையுமே சக்தி உள்ளவனா தான் படைச்சிருக்கு. நம்ம எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அதனால முடியாதுன்ற எண்ணத்தை உங்க பேச்சில இருந்தும் உங்க மனசுல இருந்தும் இன்னைக்கே அழிச்சிருங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், தூண்டுதலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வேலையை நீங்க மறக்காம செய்யறதுக்கும் இல்லை தவறு விடாம செய்யறதுக்கும் ஒரு தூண்டுதலை நீங்களே ஏற்படுத்திக்கணும். இந்த தூண்டுதல் நீங்க அந்த வேலையை தள்ளி போடாம உடனே செய்யறதுக்கும் இன்னும் அந்த வேலை முடிக்கப்படலை அப்படின்றத நினைவுபடுத்துறதுக்கும் உங்களுக்கு உதவும். சில முறைகள்ல இந்த தூண்டுதலை நாம செய்யலாம். அதுல முதல் முறை காலக்கெடு நிர்ணயிக்கிறது. இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ள கண்டிப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே கட்டளை போடுறது. இது மூலமா அந்த நேரம் நெருங்க நெருங்க அந்த வேலையை நாம செய்யறதுக்கான நிர்பந்தமும் அழுத்தமும் உண்டாகும். இரண்டாவது முறை, நம்ம செய்ய போற வேலையை எந்த நேரத்துல செய்வோம் அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட சொல்றது. அது ஏன் மற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு நாமே சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை நாம உதாசீனப்படுத்தவோ இல்லை தள்ளி போடவோ வாய்ப்புகள் அதிகம். அப்போ இதுவே மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது நம்ம சொன்ன காரணத்துக்காகவே அதை நிறைவேற்றணும்னு நினைப்போம். இப்படி எத்தனையோ தூண்டுதல் இருந்தாலும் அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை காலம் தாழ்த்தாம உடனே செய்யறதுக்கு உங்க மனசை பழக்கப்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிறு காலையில 10 மணிக்கு வீடியோ பப்ளிஷ் ஆகும். மறக்காம பாருங்க. இது Prime Talk Family.